தினமும் 5 அழகு குறிப்புகள். சில பேருக்கு உடல் சூடு அதிகமாகி கண்ணெல்லாம் செவந்து போயிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா, செம்பருத்தி பூ இதழ்கள்ல ஒரு கொத்து எடுத்து தேங்காய் எண்ணெயில போட்டு காய்ச்சியோ இல்ல தேங்காய் எண்ணெயில ஊற வச்சோ தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். இதனால உடல் சூடும் குறையும், முடியில இருக்கக்கூடிய பிளவுகளும் கட்டுப்படும். கொதிக்கும் நீர்ல தனியா விதைகளை போட்டு வடிகட்டி ஆறுனதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை வச்சு நம்ம முகத்தை கழுவணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றவங்க கூட ரொம்ப ஃபாஸ்டா ரெஃப்ரெஷிங் ஆயிடுவாங்க. வேற வழி இல்ல, 10 ஹவர்ஸ்க்கு மேல கண்டினியூவா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. புருவம் நல்லா கருமையா அழகாகிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு சீரம் சொல்லட்டா? வேற எதுவும் இல்லைங்க, விளக்கெண்ணெய், கரிசலாங்கண்ணி எண்ணெய், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சின்ன பாட்டில ஊத்தி வச்சுக்கோங்க. அதுல இருந்து ஒரு 5 சொட்டு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன்ல ஊத்தி லைட்டா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை புருவங்களுக்கு மேல தடவி ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதும். இதை 3 வாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க புருவத்துல இருக்கக்கூடிய முடி ரொம்ப அடர்த்தியா கருகருப்பா இருக்கும். மேரேஜ்க்கு இன்னும் 1 மந்த் தான் இருக்கு. என்னுடைய புருவங்களை இன்னும் அழகாக்கணும், நல்ல ப்ராடா கருமையா ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டிப்பை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வறண்ட சருமம் இருக்கிறவங்க ஆயில் பேஸ்ட் மாய்ஸ்சரைசரை தாராளமா யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின் உள்ளவங்க பாதாம் எண்ணெய் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி முகத்துல நல்லா தடவிட்டு ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதும். காலையில எழும்பி நீங்க வெதுவெதுப்பான நீர்ல முகத்தை கழுவிடுங்க. உங்களுடைய முகம் அன்னைக்கு ஃபுல்லாவே ரொம்ப சாஃப்டா இருக்கும். எனக்கு ஒரு சன்ஸ்கிரீன் சஜஸ்ட் பண்ணுங்க. அது ஆல் இன் ஒன் க்ரீமா இருக்கணும், அதாவது மாய்ஸ்சரைசரா இருக்கணும், SPF 50 இருக்கணும், நல்ல க்ளோ கொடுக்கணும், ஒயிட் காஸ்ட் இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்வெட் இருக்கக்கூடாது, நான் ஸ்டிக்கியா இருக்கணும், அதே சமயம் அண்டர் மேக்கப்லயும் சூப்பரா வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் பர்சனலா யூஸ் பண்ணி உங்க எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே சன்ஸ்கிரீன் டாட் அண்ட் கீயோட vitamin C plus E super bright sunscreen தான். இது ரொம்ப ரொம்ப லைட் வெயிட், ஒயிட் காஸ்ட் இருக்காது, அண்டர் மேக்கப்லயும் தாராளமா யூஸ் பண்ணலாம். அண்ட் முக்கியமா எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கும் இது பெர்ஃபெக்ட் மேட்சா இருக்கும். இந்த வீடியோல அந்த ப்ராடக்ட் நான் வந்து டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.